சற்று முன்பு கிடைக்கப்பெற்ற ஒரு அதிமுக்கியமான மற்றும் பரபரப்பான தகவல் ஒன்று மக்களே, காணொலியை வந்து முழுமைக்கும் பாருங்க. பிரச்சார களத்தில் ஓபிஎஸ் இருபது தொகுதியில் அதிரடி போட்டி, பாஜக கொடுத்த முக்கியமான இடங்கள், இதை பற்றி தான் இந்த காணொலியில் வந்து பார்க்க போகிறோம். அதிர்ந்து போன அரசியல் களங்கள், இதை பற்றி பார்க்கறதுக்கு முன்னாடி அரசியல் சார்ந்த உண்மை நிலவரங்களை நீங்கள் உடனுக்குடனே தெரிஞ்சுக்கணும்னு நினச்சிங்கன்னா நம்ம சேனலை மறக்காமல் வந்து சப்ஸ்கிரைப் பண்ணிட்டு பக்கத்தில் இருக்கக்கூடிய பெல் பட்டனை ஆலில் செட் பண்ணி வச்சுக்கோங்க. அப்போ தான் நம்ம போடுற ஒவ்வொரு அப்டேட்டும் பார்த்தீங்கன்னா உங்களுக்கு நோட்டிஃபிகேஷனில் வரும். இப்போ வாங்க வீடியோக்குள்ளே போயிடலாம். அதாவது அதிமுகவை பொறுத்தவரை நம்ம ஓ பன்னீர்செல்வத்தை கட்சியிலிருந்து நம்ம எடப்பாடி பழனிசாமி நீக்கக்கூடிய சூழ்நிலையில் பார்த்தீங்கன்னா அப்போ எப்படி வந்து ஓபிஎஸ் அவர்கள் பார்த்தீங்கன்னா தேர்தலில் போட்டியிடுவார், தேர்தலில் வந்து பிரச்சாரம் செய்வார் அப்படின்னு சொல்லிட்டு கேட்டிங்கன்னா, குறிப்பாக நம்ம ஓ பன்னீர்செல்வமும் டிடிவி தினகரன் அவர்களும் பார்த்தீங்கன்னா பாஜகவுடன் கூட்டணி வகிக்க போகிறாங்க. இதில் வந்து இருபதற்கு மேற்பட்ட தொகுதிகள் ஓபிஎஸ் அவர்களுக்கு ஒதுக்க உள்ளதாக தகவல்கள் தற்பொழுது வெளியாயிருக்கிறது. இதனால் பார்த்தீங்கன்னா நம்ம ஓபிஎஸ் அவர்கள் பிரச்சாரத்தை மேற்கொள்ள உள்ளதாகவும், குறிப்பாக தென் மாவட்டங்கள் முழுவதுமாக நம்ம பன்னீர்செல்வத்துக்கு கொடுக்க உள்ளதாக திட்டம் வகித்திருக்கிறார்களாம். ஏன்னா தென் மாவட்டங்களில் மிகப்பெரிய ஒரு வாக்கு பார்த்தீங்கன்னா நம்ம ஓ பன்னீர்செல்வத்துக்கு கிடைப்பதற்கான வாய்ப்புகள் இருக்குது. ஏன்னா அவர் தென் மாவட்ட சமூகத்தை சேர்ந்தவர் தானே. அதில் பார்த்தீங்கன்னா தென் மாவட்டத்துடைய வாக்குகள் பார்த்தீங்கன்னா நம்ம பன்னீர்செல்வத்திற்கு வந்து வழங்குவதற்கான மக்கள் போடுவதற்கான வாய்ப்புகள் அதிகமாக இருக்கக்கூடிய சூழ்நிலையில் பார்த்தீங்கன்னா அவருக்கு இருபதற்கும் மேற்பட்ட தொகுதிகள் இல்லை வந்து ஒரு ஐந்து ஆறு தொகுதிகளுக்கு மேல் பார்த்தீங்கன்னா ஓ பன்னீர்செல்வத்திற்கு வழங்குவதற்கான வாய்ப்புகள் அதிகமாக இருக்குது. இந்த ஒரு சூழ்நிலையில் பார்த்தீங்கன்னா அவர் கட்டாயம் பார்த்தீங்கன்னா அந்த இடங்களில் சென்று பிரச்சாரத்தை தொடங்குவார் அப்படின்னு சொல்லிட்டு எதிர்பார்க்கப்படுகிறது. பிரச்சார களங்கள் சூடு பிடிக்க உள்ளது. அதாவது ஒவ்வொரு கட்சிகளும் பார்த்தீங்கன்னா இந்த ஆண்டு பார்த்தீங்கன்னா மிகப்பெரிய வந்து ஒரு யு யுகங்களை வந்து வகுக்க உள்ளதாக தகவல்கள் வெளியாக இருக்கிறது. தற்பொழுது ஏற்கனவே இருக்கக்கூடிய கட்சிகளும் பல மாற்றங்கள் செய்ய உள்ளது. இப்போ வரக்கூடிய புதிய கட்சிகளும் அதாவது பார்த்தீங்கன்னா தவெக அதாவது வரும் பொழுதே பார்த்தீங்கன்னா சூடு பிடித்து கொண்டு தான் வருகிறது. குறிப்பாக கரூர் சம்பவத்தை கூட சொல்லலாம். கரூர் சம்பவத்தில் நாற்பத்தி ஒன்பது நாற்பத்தி ஒரு பேர் பலியாகி இருக்கிறார்கள். இந்த ஒரு சூழ்நிலையில பார்த்தீங்கன்னா மிக நெருக்கடியில் இருக்கிறார் நம்ம விஜய் அவர்கள். அதனால பார்த்தீங்கன்னா அந்த நெருக்கடியான சூழ்நிலையிலிருந்து எப்படி அவர் வந்து வெளியே வருவார் அப்படின்னு சொல்லிட்டு நிறைய மக்கள் வந்து எதிர்பார்த்து கொண்டிருக்கிறார்கள். அது மட்டும் இல்லாமல் இந்த ஒரு சூழ்நிலையை காரணம் காட்டி அவரை எப்படியாவது முடக்கியாக வேண்டும் அப்படின்னு சொல்லிட்டு திமுகவினர்கள் நினைத்து கொண்டிருக்கக்கூடிய சூழ்நிலையில பார்த்தீங்கன்னா அவர் எப்படி வந்து வெளியே வரப்போகிறார் அப்படின்னு சொல்லிட்டு நம்ம பொறுத்துதான் பார்க்க வேண்டும். இந்த மாதிரியான சூழ்நிலையில பார்த்தீங்கன்னா எப்படி வரப்போறாரு அப்படின்னு சொல்லிட்டு பார்ப்போம். அதுக்கு முன்னாடி நம்ம ஓ பன்னீர்செல்வம் பிரச்சார களத்தில் குறிப்பாக பார்த்தீங்கன்னா ஒரு ஐந்திற்கும் மேற்பட்ட தொகுதிகள் வழங்கப்பட்டால் ஓ பன்னீர்செல்வம் என்ன மாதிரியான யுத்திகளை கையாள போகிறார் அப்படின்னு சொல்லிட்டு நம்ம பொறுத்து தான் பார்க்க வேண்டும். இது போல சுவாரஸ்யமான அரசியல் உண்மை நிலவரங்களை நீங்கள் உடனுக்குடனே தெரிஞ்சுக்கணும்னு நினச்சிங்கன்னா நம்ம சேனலை மறக்காமல் வந்து சப்ஸ்கிரைப் பண்ணிட்டு பக்கத்தில் இருக்கக்கூடிய பெல் பட்டனை ஆலில் செட் பண்ணி வச்சு. நன்றி மக்களே, அடுத்த வீடியோவில் சந்திப்போம். நன்றி, வணக்கம்.